2024 மற்றும் 2025ஆம் கல்வியாண்டில் இன்று துவங்கப்பட்ட பள்ளிக்கு வந்த மாணவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. 2024 மற்றும் 2025ஆம் கல்வியாண்டின் துவக்கமான இன்று கோவை கவுண்டம்பாளையம் 18ஆம் வார்டில் அமைந்துள்ள ராமசாமி நகர் மாநகராட்சி ஆரம்ப பள்ளியில் பள்ளி மேற்பார்வையாளர் சிவசாமி மற்றும் 18வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன், பிடிஏ தலைவர் சுந்தர்ராஜன், முன்னாள் மாணவர் மன்ற தலைவர் சுக்ருல்லா பாபு மற்றும் ஜெயச்சந்திரன், ஜெபக்குமார் ஆகியோர் முன்னிலையில் பள்ளிக்கு வந்த மாணவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் மாணவர்கள் நன்கு கல்வி பயிலவும் பள்ளியில் மாணவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் கேட்டறியப்பட்டது. இதனால் மாணவர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.